Control valve calibration, கட்டுப்பாட்டு வால்வு அளவு திருத்தம். அந்த அளவு திருத்தத்தை எதுக்கு பண்ணுறோம், காலிப்ரேஷன் நம்ம எதுக்கு பண்ணுறோம்? இப்போ ஒரு ஃப்ளோ மீட்ரு வச்சுருக்கேன். அந்த ஃப்ளோ மீட்ரு ஒரு சிக்னலை பாஸ் பண்ணுது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். ஆனால் கண்ட்ரோல் வால்வு ஆனது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓப்பன் பண்ணிடுது, சடனாக ஐம்பது பர்சன்ட் ஓப்பன் பண்ணிடுது. அப்போ வந்து அங்கே ஒரு அளவு திருத்தம் வேணும். அதனால் கண்ட்ரோல் வால்வை வந்து நம்ம காலிப்ரேட் பண்ணி சரியான அளவில் இயங்க வைக்கிறது தான் காலிப்ரேஷன். அதுக்காக தான் காலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ நான் ஒரு கண்ட்ரோல் வால்வு வச்சுருக்கேன். அதில் வந்து மூணு இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் இருக்குது. Positioner, actuator, valve body. Valve type global valve.
என்கிட்ட ஒரு வால்வு இருக்குது. ஒன் இன்ச் சைஸ் கொண்ட வால்வு. ஒன் இன்ச் சைஸு அந்த பிளான்ஸோட size. Valve type global valve. இதில் நீடில் மேலே கீழே போகிறதுனால இதை ஆன் ஆஃப் செய்ய முடியும். அந்த வால்வை வந்து நம்ம இந்த மீட்டரை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம். கண்ட்ரோல் பண்ணி ஆன் ஆஃப் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இது எக்கோவாவோட C A seven one hand calibrator. இது பொசிஷனர். இதுலேயே வந்து ரெகுலேட்டர் பொருத்தப்பட்டிருக்கும். ரெண்டு ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருப்பாங்க. இது ஆக்சிவேட்டர். இது actuator type fail to close. ஏரை கட் பண்ணிட்டா ஸ்ப்ரிங் டென்ஷனில் க்ளோஸ் பண்ணிவிடும். இது வந்து எவ்வளோ பர்சன்ட் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு அந்த இண்டிகேட்டர். இதுதான் அந்த வால்வு. இதுதான் குளோபல் டைப் வால்வு. இது one inch size one fifty. இந்த வால்வுக்கு டைரக்ஷன் இருக்குது. அந்த டைரக்ஷனை பார்த்து தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். மாற்றி இன்ஸ்டால் பண்ணால் வேலை செய்யாது. ஏர் டியூப்பை மாட்டிக்கலாம். ஏர் டியூப்போடைய size one by four R C. இந்த ப்ரெஷர் கேஜ் ரெண்டுலேயும் நம்ம இப்போ ஏர் ப்ரெஷரை கொடுத்த உடனே ப்ரெஷர் கேஜு ஒன்று காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒன்று நம்ம பொசிஷனர்லேருந்து அவுட் ஆகிறது. இந்த அவுட் ஆகிற ஏர் தான் நம்ம ஆக்சிவேட்டருக்கு போகும். இப்போ தெர்மல் பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு கேபிளை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நான் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். மீட்டர் சைடில் சோர்ஸ் பக்கமாக மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வால்வில் இருக்க தெர்மல் பாக்ஸில் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிறேன் பிளாக் கலரை. இதுக்கு பொலாரிட்டி இருக்குது. அந்த பொலாரிட்டியை பார்த்து தான் மாட்டிக்கணும் கேபிளை. இப்போ ரெட் கலர் கேபிளையும் மாட்டிக்கலாம். இது ப்ளஸில் மாட்டிக்கிறேன்.
கேபிளை இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அடுத்தது மீட்டரை ஆன் பண்ணிக்கிறேன். சோர்ஸ் செட்டப்பை ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லி ஆம்ஸாக செட் பண்ணிக்கிறேன். சோர்ஸை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எட்டு மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், டுவெல் மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், sixteen milli amps, twenty milli amps கொடுக்குறேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த ஏரோ வந்து மூவ் ஆகினது வந்து ஜீரோவிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு மூவ் ஆகும். அது என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக அந்த பக்கம் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். எட்டு மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், ஏரோ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போகுது. டுவெல் மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், ஏரோ ஃபிஃப்டி பர்சன்ட் போகுது. சிக்ஸ்டீன் மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், ஏரோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போகுது. டுவெண்ட்டி மில்லி ஆம்ஸ் கொடுக்குறேன், ஏரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் போகுது. திரும்பவும் ரெடியூஸ் பண்ணுறேன், fifty percent, twenty five percent, zero percent. நம்ம டுவெண்ட்டிக்கு மேலே கொடுக்கக்கூடாது, கொடுத்தா ஆயில் ஆகிடும். நம்ம எவ்வளோ இன்ஜெக்ட் பண்ணுறோமோ பொசிஷனருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெஷர் கேஜும் ஜீரோவிலேருந்து இந்தாண்ட இருக்க மேக்ஸிமம் ப்ரெஷரை ரீச் பண்ணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தா இங்கே இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீச் பண்ணும். நம்ம ரெகுலேட்டரில் two point five bar set பண்ணியிருப்போம். Two point five bar set பண்ணுறது வால்வோடைய ஸ்பெக் டீட்டெயிலில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம ஏஆர்எஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்.